உங்களுக்கு எல்லாரையும் அஸ்டின் தியரியோட லைவ் ஷோவுக்கு வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒருத்தர் நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அவர் தான் இந்த நாட்டோட சொந்தக்காரர். அவர் தான் கிரேசன் வாலரை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அவரை வரவேற்கிறேன். ஆசி ஆசி ஆசி, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் மீண்டும் நம்ம நாட்டுக்கு திரும்பி வந்திருக்கிறேன். இங்கே ஒருத்தர் நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அவர் தான் இந்த ஷோவோட special guest, world heavyweight champion Seth freaking Rollins. என்னோட இரண்டாவது ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Royal Rumble winner American Nightmare Cody Rhodes. இங்கே யாராவது கோடி கிரை பேபிஸ்ன்னு சொல்கிறவங்க இருக்கிறீங்களா? முதல்ல அவங்க வெளில போங்க. ரோலன்ஸ், நீங்கள் யார் கூட மோத ஆசைப்படுறீங்க ரெசில்மேனியா ஃபார்ட்டியில்? எனக்கு இன்னும் கொஞ்ச நாளில் மெடிக்கலி நான் கிளியர் ஆகிட போகிறேன். அதனால் இந்த ரெசில்மேனியாவில் யார் வேணாலும் என் கூட மோதலாம். அதாவது elimination chamber ஜெயிக்கிறவங்க யார் கூட வேணாலும் நான் மோத போகிறேன். யார் ஜெயிச்சாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அதனால் நான் கூடிய சீக்கிரத்தில் அவங்கள எலிமினேஷன் சேம்பரில் ஜெயிக்கிறவங்கள நான் சந்தித்து ரெசில்மேனியாவில் தோக்கடிக்க தான் போகிறேன். கோடி ரோட்ஸ், நீங்கள் ராக்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரெசில்மேனியா ஃபார்ட்டியில் எனக்கு மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ராக், உனக்கு நான் சவால் விடுறேன், ஒத்தைக்கு ஒத்த நீ எங்கே வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் ஃபிக்ஸ் பண்ண, உன் கூட நான் மோத தயாராக இருக்கிறேன். உன்னை நான் தோக்கடிக்க ரெடியாக இருக்கிறேன். ராக், என் சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கோ.
Oh my God! Oh my God! The back of the champion! He looks like a human pincushion.